தினம் ஒரு மிஷனரி சரித்திரம். ஜான் வில்லியம்ஸ் அவர்கள் லண்டனுக்கு அருகில் உள்ள டோட்டன்ஹாமில் பிறந்தார். லண்டன் மிஷனரி சொசைட்டியால் மிஷனரியாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட அவர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி அவரது மனைவி மேரி சாவ்னர் வில்லியம்ஸ் மற்றும் வில்லியம் எல்லிஸ் என்ற மிஷனரியுடன் டஹிட்டி தீவுகளில் மிஷனரி பணி செய்ய சென்றார். அங்கு அவர் முன்னதாக ரெய்ட்டிய தீவில் ஊழிய பணி செய்து அநேக மக்களை ரட்சிப்பில் நடத்தினார். அவர் வேதாகமத்தை ரெய்ட்டியன் மொழியில் மொழிபெயர்த்தார். அதன் பின்பு ரராட்டோங்கா தீவில் தனது மிஷன் பணியின் நிமித்தம் அநேகரை கிறிஸ்துவண்டை நடத்தினார். அவரது ஊழிய பணியில் அவரை கொலை செய்ய அநேக முறை முயற்சிகள் நடைபெற்றன. அவரது மிஷன் பணிக்காக மெசஞ்சர் ஆஃப் பீஸ் என்ற கப்பலை உருவாக்கினார். சமோவா பகுதிக்கு சென்ற முதல் மிஷனரி ஜான் வில்லியம்ஸ் ஆவார். நவம்பர் இருபது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது காலை ஜான் வில்லியம்ஸ் அவர்கள் ஜேம்ஸ் ஹாரிஸ் என்ற மிஷனரியுடன் எரோமாங்கோ தீவில் சுவிசேஷத்தை அறிவிக்க சென்றார். ஆனால் அத்தீவு மக்கள் அவர்களை அடித்துக் கொன்று அவர்கள் உடல்களை சமைத்து உண்டனர்.